தை மாத இரவு பகுதி 2. பூஸ்கி அந்தேரி ராத். தை மாதத்து இருட்டு, மகா இருட்டாக இருக்கின்ற இரவு. ஆகாஷ் பர் தாரே பி ठिठुरते हुए மாலும் ஹோத்தே தே. ஆகாயத்தில் நட்சத்திரங்கள் கூட நடுங்கிக் கொண்டிருப்பது போல தோன்றியது. டிட்டுர்த்தே ஹுயே என்றால் பனியில் நடுங்குவது. ஹல்கு அப்னே கேத் கே கினாரே ஊக் கே பத்தோं की एक छतरी के नीचे बांस के कठोले पर अपनी पुरानी गाड़े की चादर ओढ़े पड़ा कांप रहा था. ஹல்கு தனது வயலின் ஓரமாக, கினாரே என்றால் ஓரமாக, ஊக் கே பத்தோं की एक छतरी के नीचे ஒரு குடை. எப்படிப்பட்ட குடை? இந்த கரும்பு தோகை என்று சொல்வோம் அல்லவா, கரும்பு தோகையினால் வேயப்பட்ட ஒரு குடையின் கீழே ஒரு மூங்கில் தட்டி இருந்தது. அந்த மூங்கில் தட்டியில் தனது பழைய கிழிந்து போன ஒரு போர்வையை போத்தி கொண்டு நடுங்கிக் கொண்டு கிடந்தான். புராணி காடேக்கு சாதர் என்றால் பழைய நசிந்து போன போர்வை, சாதர் என்றால் போர்வை, ஓடே என்றால் போர்த்தி கொள்ளுதல். खाट के नीचे उसका संगी कुत्ता जबरा पेट से मुंह डाले सर्दी से कू कू कर रहा था. காட் கே நீச்சே அவன் படுத்த காட், அவன் படுத்து கொண்டிருந்த இந்த கட்டில் போன்ற ஒரு அமைப்பு, அதற்கு கீழே அவனது கூட வந்திருந்த நாய், குத்தா என்றால் நாய், அதன் பெயர் ஜப்ரா. பேட்டுமே மூடாலே வயிற்றில் அப்படியே முகத்தை புதைத்து கொண்டு குளிரின் காரணமாக ஹோ ஹோ என்று கூறிக்கொண்டிருந்தது. தோமேசை ஏக்கோபி நீந்தின அதித்தி, இரண்டு பேர்களில் யாருக்குமே தூக்கம் வரவில்லை. தோமேசை இரண்டு பேர்களுள், ஏக்கோபி ஒருவருக்கு கூட நீந்தின அதித்தி தூக்கம் வரவில்லை. हल्कू ने घुटनियों को गर्दन में चिपकाते हुए कहा, क्यों जबरा, जाड़ा लगता है? ஹல்கு தனது முட்டிகளை கழுத்தில் நல்லாக அப்படியே ஒட்ட வைத்து கொண்டு கூறினான், என்ன ஜப்ரா, குளிரடிக்கிறதா, மிகவும் குளிராக இருக்கின்றதா என்று கேட்டான். कहता तो था घर में पुआल पर लेट रह, तो यहाँ क्या लेने आए थे? நான் தான் சொன்னேனே, கேத்தா தோ தா நான் உனக்கு சொன்னேன், घर में புவால் பர் லேட் ரஹ, புவால் என்றால் வைக்கோல், வீட்டில் வைக்கோல் இருக்கின்றது, அதன் மேல் படுத்துக்கொள் என்று நான் சொன்னேனா இல்லையா? தோ யஹான் கியா லேனே ஆயே தே, எதுக்காக இங்கு வந்தாய், எதை கொண்டு போகலாம் என்று வந்தாய்? அப் காவோ டண்ட், நான் கியா கரும், இப்பொழுது நன்றாக பனியில் இரு, நான் என்ன செய்ய?
காவோ டண்ட் என்றால் பனியை சாப்பிடு என்பது பொருள் அல்ல, பனியில் கஷ்டப்படு என்பது பொருள். இந்த காவோ என்ற சொல் பல இடங்களில் பயன்படுத்தப்படும். குடுக்கி கானா என்றால் திட்டு வாங்குதல், மார் கானா என்றால் அடி வாங்குதல், தோக்கா கானா என்றால் ஏமாந்து போகுதல். இந்த கானா என்ற சொல் பல விஷயங்களுடன் சேர்ந்து பயன்படுத்தப்படுகின்றது. எனவே கானா என்பதற்கு சாப்பிடுதல் என்ற பொருள் இருந்தாலும் பல இடங்களில் இது வேறுபட்ட தன்மையில் பயன்படுத்தப்படுகின்றது. யஹா காவோ டண்ட் என்றால் குளிரில் வாடு என்பது பொருள். ஜான்தே தே my ஹா ஹல்வா பூரி கானே ஆ ரஹா ஹூம். ஆஹா, நீ நினைத்து கொண்டிருந்தாயா இங்கு வந்து நான் அல்வா பூரி சாப்பிட வந்திருக்கேன் என்று நினைத்து கொண்டாயா? தௌடே தௌடே ஆகே ஆகே சலே ஆயே, ஓடி ஓடி என் முன்னாலேயே வந்தாய் அல்லவா? அப்புறம் நானிக்கே நாம் இப்போ அழுது, உன் பாட்டியை நினைத்து கொண்டு அழு. நானிக்கே நாம் சே ஆவோ, நானிக்கே நாம் சே ரோவோ என்றால் ஏதாவது பழையதை நினைத்து கொண்டு அழு என்பது பொருள். அப்ரோவோ நானிக்கே நாம் கோ, பாட்டியை நினைத்து கொண்டு அழு, ஏதோ அழுது தொலை என்று வருத்தத்துடன் சொல்வோம் அல்லவா, அப்படி அவன் கூறினான். जबरा ने पड़े पड़े दुम हिलाई और अपने कूं कूं को दीर्घ बनाता हुआ एक बार जम्हाई लेकर चुप हो गया. ஜப்ரா என்பது அந்த நாயின் பெயர். அது இவன் பேசியதை கேட்டு வாலை ஆட்டியது. தும் ஹிலாய் என்றால் வாலை ஆட்டியது. தனது கூ கூ என்று சொல்லும் அந்த துவனியை இன்னும் நீளமாக சொல்லிக்கொண்டு கொட்டாவி விட்டு கொண்டு பேசாமல் இருந்தது. ஜம்ஹாயி லேனா என்றால் கொட்டாவி விடுதல். उसकी श्वान बुद्धि ने शायद ताड़ लिया, स्वामी को मेरी कूं कूं से नींद नहीं आ रही है. ஸ்வான புத்தி என்றால் நாய் புத்தி, ஸ்வான் என்றால் நாய். நாய்க்கு கூரிய அறிவு உண்டு என்று கூறுவார்கள். அந்த புத்தியின் காரணமாக தாட்லியா, அது புரிந்து கொண்டு விட்டது ஒரு வேளை. என்ன, சுவாமிக்கோ மேரி கூ கூ சே நீந்து நகி ஆ ரஹி ஹை, எனது எஜமானருக்கு நான் இப்படி கூ கூ என்று சொல்வதனால் தூக்கம் வரவில்லை போல் இருக்கின்றது என்று அது நினைத்தது. हल्कू ने हाथ निकालकर जबरा की ठंडी पीठ सहलाते हुए कहा. ஹல்கு தன் கையை எடுத்து ஜப்ராவுடைய முதுகை மென்மையாக தடவிய வண்ணம் கூறினான். செஹலாத்தே ஹுயே என்றால் முதுகில் தடவி கொடுத்தல். டண்டி பீட் செஹலாத்தே ஹுயே, டண்டி பீட் என்றால் குளிர்ந்திருக்கின்றது, குளிரில் இருப்பதனால் அதனை வருடி எடுத்துக்கொண்டே வருடி கொண்டே கூறினான். கல் சே மத்தானா மேரே சாத், என்னுடன் நாளையிலிருந்து வராதே. நஹி தோ டண்டே ஹோ ஜாவோகே, இல்லை என்றால் செத்து போய் விடுவார். டண்டே ஹோ ஜானா என்றால் இறந்து போகுதல் என்பது பொருள். இறந்து போய்விட்டால் உடம்பு ஜில் என்று ஆகிவிடும் அல்லவா? எனவே டண்டே ஹோ ஜாவோகே என்றால் இறந்து போய் விடுவாய் என்பது பொருள். ய ராண்ட் பச்சுவா ந ஜானே கஹா சே பர்ஃப் லியே ஆ ரஹா ஹை. ராண்ட் என்றால் இது ராட்சசி, பச்சுவா என்பது பশ্চিம் என்ற சொல்லின் திரிபு.
அங்கு வட இந்தியாவில் மேற்கு திசையிலிருந்து குளிர்காற்று வீசும். எனவே பச்சுவா என்று கூறுவார்கள். தமிழில் தென்றல் என்று கூறுகின்றோம் அல்லவா, தெற்கு திசையிலிருந்து வருவது. அதை போல அங்கு மேற்கு திசையிலிருந்து வருவதனால் பச்சுவா என்று கூறுவார்கள். சாதாரண கிராம பாஷையில் அப்படி கூறுவார்கள். ஏ ராண்ட் பச்சுவா ந ஜானே கஹாசே பர்ஃப் லியே ஆ ரஹி ஹே. இந்த ராட்சசி மேற்கு காற்று எங்கிருந்து தான் இப்படி பனிக்காற்றை கொண்டு வருகின்றதோ தெரியவில்லை. உठूं ஃபிர் ஏக் சிலம் பரும். சரி, எழுந்திருக்கலாம். இன்று இன்னும் ஒரு சிகரெட்டு பிடி, இன்னும் ஒரு சுருட்டு பிடிக்கலாம். சிலம் என்றால் சுருட்டு. இன்னும் ஒரு சுருட்டு பிடிக்கலாம். அதாவது அவர் குளிரை மறந்து கொள்ள இப்படி சுருட்டு பிடிப்பார்கள். கிசி தர ராத் கோ கட்டேன், கிசி தர ராத் தோ கட்டேன், எப்படியாவது இரவாவது கழியட்டும். ஆட் சிலம் தோ பீச்சுக்கா, இதுவரையில் 8 சுருட்டு பிடித்தாகிவிட்டது. ஏ கேத்தி கா மசா ஹை, இதுதான் வயலில் கிடைக்கின்ற சுகம் நமக்கு. और एक एक भगवान ऐसे पड़े हैं जिनके पास जाड़ा जाए तो गर्मी से घबराकर भागें. ஆனால் சில பெரிய மனிதர்கள் இருக்கின்றார்களே, கடவுள் போல இருப்பவர்கள், அவர்களிடம் குளிர் போய்விட்டால், வெயில் வந்து விட்டாலே பயந்து கொண்டு ஓடுவார்கள். அதாவது பணக்காரர்களை பற்றி இங்கு கூறுகின்றார். ஏக் ஏக் பகவான் ஐசேகன், பெரிய பணக்காரர்கள். இங்கு பகவான் என்பது பெரிய பணம் உள்ளவர்கள், தனவந்தவர்களை குறிக்கின்றது. பெரியவர்கள் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு குளிர் என்றால் சுகம், வெயில் வந்துவிட்டால் ஓடுவார்கள், அவர்களால் வெயில் தாங்க முடியாது. மோட்டை மோட்டை கத்தே, லிஃபாஃப், கம்மல், அவர்களிடம் பெரிய பெரிய தடிமனான பெரிய பெரிய போர்வைகள் உள்ளன. கத்தே, கத்தே என்றால் அந்த ரஜாய் என்று சொல்வோம் தெரியுமா, அப்படி பெரிய பெரிய ரஜாய்கள் உள்ளன. மூடிக்கொள்ள கம்பளங்கள் இருக்கின்றன. எனவே அவர்கள் ஆனந்தமாக இருப்பார்கள் குளிரில். மசால் ஹே ஜாடே கா குசர் ஹோ ஜாய், அவர்கள் பனிக்காலத்தில் ஆனந்தமாக இருப்பார்கள், பனிக்காலத்தை ஆனந்தமாக செலவழிப்பார்கள். தக்தீர் கி குபி, இதுதான் தலையெழுத்து, இதுதான் விதி. தக்தீர் என்றால் விதி. மஜூரி ஹம் கரே மஜா தூசரே லூட்டேன், நாம் கஷ்டப்பட வேண்டும், கூலி செய்ய வேண்டும், அவர்கள் ஆனந்தப்பட வேண்டும். மஜா தூசரே லூட்டே என்றால் அவர்கள் ஆனந்தமாக இருப்பார்கள், கஷ்டப்படுபவர்கள் ஒரு இடத்தில் கஷ்டப்படுவார்கள் என்பது பொருள். ஹல்கு உठा கட்டே மே சே ஜராசி ஆக் நிகால்கர் சிலம் பரி. அவன் எழுந்து கொண்டான். பள்ளத்திலிருந்து சிறிய நெருப்பு துண்டை எடுத்தான். எடுத்து தனது சுருட்டை பற்ற வைத்து கொண்டார். ஜபராபி உட்டு பைட்டா, ஜபராவும் எழுந்து கொண்டது, அந்த நாயும் எழுந்து கொண்டது. ஹல்கூனே சிலம் பீத்தே ஹுயே கஹா, அவன் சுருட்டு பிடித்து கொண்டே சொன்னான். பியேகா சிலம் ஜாடா தோ கியா ஜாத்தா ஹே, ஜரா மன் பதல் ஜாத்தா ஹே. என்ன நீ கூட ஒரு சுருட்டு பிடிக்கின்றாயா?
ஆமாம், இதனால் என்ன பணி போகின்றதா? சிறிது நேரம் மனதுக்கு மாற்றுதலாக இருக்கும், அவ்வளவுதான். மண் பதல் ஜாத்தாக என்றால் மனதுக்கு ஒரு போக்கு காட்டுவதுதான். மிச்சபடி இந்த சுருட்டு பிடிப்பதனால் என்ன பணி போகின்றதா என்ன என்று அவன் கேட்டான். ஜப்ரா ने उसके मुंह की ओर प्रेम से छलकती हुई आंखों से देखा. ஜப்ரா அவனை அன்புடன் பார்த்தது, அன்பு ததும்பும் விழிகளால் அவனை பார்த்தது. உஸ்கே மூக்கி ஓர் என்றால் அவன் முகத்தை நோக்கி, பிரேம் சே சலக்தி ஹுயி ஆங்கோசே அன்பு ததும்பும் கண்களால் அந்த நாய் அவனை பார்த்தது. ஹல்கு ஆஜ் ஆர் ஜாடா காலே, இன்றும் குளிரை வாங்கு, இன்றைக்கு நல்ல குளிர், நன்றாக குளிரை வாங்கிக்கொள். கல் சே my யஹான் புவால் பிச்சா துங்கா, நாளை முதல் இங்கு நான் வைக்கோலை பரத்தி விடுகின்றேன். புவால் என்றால் வைக்கோல், பிச்சாதுங்கா பரத்தி விடுகின்றேன். உசி மே குஸ்கர் பேட்டனா தப் ஜாடா ந லகேகா, அதற்குள் பூந்து கொண்டு அதில் மறைந்து கொண்டு உட்கார்ந்து கொள், அப்பொழுது குளிர் எடுக்காது. ஜப்ரா ने अपने पंजे उसकी घुटनियों पर रख दिए और उसके मुंह के पास अपना मुंह ले गया. ஜப்ரா தனது பாதங்களை, பஞ்சே என்றால் அதனது பாதங்கள், உஸ்கி குட்னியோं पर रख दिए, குட்னி என்றால் முட்டி, அப்படியே எழுந்து நின்று அவனது முட்டிகளில் தன் கால்களை வைத்தது. உஸ்கே மூக்கே பாஸ் அப்னா மூ லே கயா, அவனது முகத்தருகில் தனது முகத்தை கொண்டு சென்றது அந்த நாய். அதாவது நாய்க்கு அப்படிப்பட்ட ஒரு அன்பு அவன் மேல், இப்பொழுது அவன் மேல் இரக்கம் வேறு அதற்கு, எனவே அப்படி செய்தது அது. ஹல்கு கோ உஸ்கி கரம் சாஸ் லகி, ஹல்குக்கு அந்த நாயிடம் இருந்து வெப்பமான சூடு காற்று வந்தது, அது அவனுக்கு நன்றாக இருந்தது. चिलम पीकर हल्कू सिर लेटा और निश्चय करके लेटा कि चाहे कुछ भी हो अब को सो जाऊंगा, पर एक ही क्षण में उसके हृदय में कंपन होने लगा. இப்பொழுது ஹல்கு ஒரு சுருட்டு பிடித்துவிட்டு படுத்து கொண்டான். சரி, இந்த பொழுது நிச்சயமாக தூங்கியே ஆக வேண்டும், என்ன ஆனாலும் சரி, எப்படியாவது தூங்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு அவன் படுத்து கொண்டான். ஆனால் ஏக் ही क्षण में उसके हृदय में कंपन होने लगा. ஆனால் அவன் இதயம் படபடவென்று துடிக்க துவங்கியது ஒரு க்ஷணத்தில். கபி is Karwat லேட்டா கபி உஸ் கர்வட், பர் ஜாடா கிசி பிசாச் கி பாந்தி உஸ்கி சாத்தி கோ தபாயே ஹுயே தா. கர்வட் லேனா என்றால் இப்படியும் அப்படியும் திரும்பி திரும்பி படுத்துக் கொள்ளுதல். சில நேரம் இப்படி திரும்பி படுத்துக்கொண்டான், சில நேரம் அப்படி திரும்பி படுத்துக்கொண்டான். ஆனால் இந்த குளிர் இருக்கின்றதே ஒரு பெரிய பிசாசை போல அவனது மார்பை அமுக்கியது. சாத்தி என்றால் மார்பு, தபாயே ஹுயேதா அமுக்கி கொண்டிருந்தது.
जब किसी तरह न रहा गया तो उसने जबरा को धीरे से उठाया और उसके सिर को थपथपाकर उसे अपनी गोद में सुला लिया. அவனுக்கு முடியவே இல்லை, தாங்க முடியவில்லை. எனவே அவன் ஜபராவை மென்மையாக மேலே தூக்கினான். அதனது தலையை மெதுவாக தட்டி கொடுத்தான். பிறகு அதை தனது மடியில் படுக்க வைத்து தூங்க வைத்தான். சுலாலியா என்றால் தூங்க வைத்தல். कुत्ते की देह से जाने कैसी दुर्गंध आ रही थी, पर वह उसे अपनी गोद से चिपटाए हुए ऐसे सुख का अनुभव कर रहा था जो इधर महीनों से उसे न मिला था. कुत्ते की देह से, அந்த நாயின் உடலிலிருந்து, न जाने कैसी दुर्गंध आ रही थी, ஒரே துர்கந்த், துர்கந்த் என்றால் நாற்றம், தாங்க முடியாத நாற்றம் வந்து கொண்டிருந்தது. பர் வ உசே அப்பனி கோத் மே சிப்டாயே ஹுயே, ஆனால் அவன் தன் மடியில் அதை கட்டி கொண்டிருந்தான், ஒட்ட வைத்து கொண்டதை போல கட்டி கொண்டிருந்தான். அப்பொழுது அவனுக்கு ஐசே சுகா அனுபவ கர் ரஹா தா, அவனுக்கு மிகவும் ஆனந்தமாக சுகமாக இருந்தது அதை அப்படி கட்டி கொண்டிருப்பது. ஜோ இதர் மஹினோ சே உசே ந மிலாதா, மாசக்கணக்காக அவனுக்கு கிடைக்காத அன்பு இந்த நாயை கட்டி கொண்டிருக்கும் போது கிடைத்தது போல அவன் உணர்ந்தான். ஜப்ரா शायद समझ रहा था कि स्वर्ग यही है और हल्कू की पवित्र आत्मा में तो उस कुत्ते के प्रति घृणा की गंध तक न थी. அந்த ஜப்ரா ஷாயத் சமஜ் ரஹா தா, அந்த நாய்க்கு ஒரு வேளை தோன்றி இருக்க வேண்டும். ஸ்வர்க யஹி ஹை, இதுதான் சொர்க்கம், அன்புடன் அவன் அணைத்து கொண்டிருக்கின்றான் அல்லவா, எனவே அதை சொர்க்கமாக அது நினைத்தது. அவர் ஹல்கு கி பவித்ர ஆத்மாமே, ஆனால் ஹல்கு மிகவும் பவித்திரமானவன், அவன் மனது மிகவும் சுத்தமாக இருக்கின்றது. அவனுக்கு இந்த நாத்தமடிக்கும் நாய் மேல் சற்று கூட ஒரு வெறுப்பே தோன்றவில்லை. கிருணா என்றால் வெறுப்பு, இந்த வெறுப்பு தோன்றவே இல்லை அவனுக்கு. இந்த நாத்தம் கூட அவனுக்கு எந்த விதத்திலும் தொல்லை கொடுக்கவில்லை. अपने किसी अभिन्न मित्र या भाई को भी वो इतनी ही तत्परता से गले लगाता. अपने किसी अभिन्न मित्र या भाई को भी वो इतनी ही तत्परता से गले लगाता. தனது சொந்த சகோதரனையோ ஆர் நெருக்கமான நண்பனையோ கூட அவன் இந்த அளவுக்கு ஆனந்தத்துடன் தழுவி கொண்டிருந்திருக்க மாட்டான். அப்படி ஒரு ஆனந்தத்துடன் அந்த நாயை தழுவி கொண்டிருந்தான். वो अपनी दीनता से आहत न था जिससे आज उसे इस दशा को पहुंचा दिया. தனது இயலாமையை நினைத்து அவன் இப்பொழுது வருத்தப்படவில்லை. எந்த காரணத்தினால் இன்று அவன் இப்படி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றானோ அந்த இயலாமையை பற்றி கூட அவன் நினைக்கவில்லை. ஏனென்றால் அந்த நாயிடம் கிடைத்த அன்பு அவன் மனதை தழுதழுக்கச் செய்தது.
नहीं, इस अनोखी मैत्री ने जैसे उसकी आत्मा के सब द्वार खोल दिए थे और उनका एक एक अणु प्रकाश से चमक रहा था. இன்று இந்த அனோக்கி மைத்ரி, இந்த முன்பின் தெரியாத, முன்பின் அனுபவப்படாத இந்த ஒரு நட்பு, அன்பு அவனது ஆத்மாவின் அனைத்து துவாரங்களையும் திறந்து விட்டதைப் போல, அதாவது எந்த விதமான கல்மிஷமும் இல்லாத மனது போல ஆகிவிட்டது அவனுக்கு. அவனது உடம்பின் ஒரு ஒரு அணுவும் ஆனந்தத்தில் மிதந்தது. பிரகாஷ் சே சமக் ரஹாத்தா, ஆனந்த பிரகாசம் அவன் உடல் முழுவதும் பரவி இருந்தது. செஹசா ஜப்ரானே கிசி ஜான்வர் கி ஆஹட் பாயி. திடீரென்று ஜப்ராவுக்கு ஏதோ ஒரு விலங்கு வரும் சத்தம் கேட்டது. इस विशेष आत्मीयता ने उसमें एक नई स्फूर्ति पैदा कर दी थी जो हवा के ठंडे झोंकों को तुच्छ समझती थी. திடீரென்று அவனுக்கு, இந்த ஜபடாவுக்கு ஒரு சக்தி கிடைத்தது போல தோன்றியது. அதாவது ஹல்கு அரவணைத்து வைத்திருந்தான் அல்லவா, அந்த அரவணைப்பில் கிடைத்த ஆனந்தம் அதற்கு ஒரு சக்தியை கொடுத்தது. விசேஷ ஆத்மீயதா, ஆத்மீயதா என்றால் நெருக்கமாக இருத்தல், தன்னுடனாக சேர்த்து கொள்ளுதல். அப்படிப்பட்ட அன்பு அதற்கு கிடைத்திருந்தது அல்லவா. உஸ்மே சே எக் நई ஸ்பூர்த்தி, ஸ்பூர்த்தி என்றால் உற்சாகம், எனர்ஜி அதற்கு கிடைத்திருந்தது. எனவே இந்த குளிரை கூட துச்சமாக நினைத்து அது வெளியில் கிளம்பியது. துச்ச சமஜ்தி என்றால் துச்சமாக நினைத்தது. वो झपट कर उठा और छपरी से बाहर आकर भौंकने लगा. அது துள்ளி எழுந்தது. இந்த குடையை விட்டு வெளியே வந்து குரைக்க துவங்கியது. हल्कू ने उसे कई बार चुमकार कर बुलाया पर वो उसके पास न आया. ஹல்கு அவனை பலமுறை மிகவும் கெஞ்சி கெஞ்சி அழைத்தான். வந்துவிடப்பா, போகாதே போகாதே என்று அழைத்தான். பர் वो उसके पास न आया, ஆனால் அது வரவில்லை. சும்கார்கர் என்றால் கொஞ்சி கெஞ்சி கூப்பிடுதல். ஹார் மே சாரோ தரஃப் தௌட் தௌட் கர் பூங்க்தா ரஹா. அந்த வயலில் நாலா பக்கங்களிலும் ஓடி ஓடி குரைத்து கொண்டே இருந்தது. தௌட் தௌட்கர் என்றால் ஓடி ஓடி. ஏக் க்ஷண கே லியே ஆ பி ஜாத்தா தோ துரந்த் ஹி ஃபிர் தௌட்தா. ஒரு வினாடிக்கு இவனிடம் வருவது போல வருகின்றது, ஆனால் மீண்டும் ஓடத் துவங்கி விடுகின்றது. அப்படி அது ஏன் செய்தது என்று புரியவில்லை. கர்த்தவ்ய உஸ்கே ஹிருதயமே அர்மான் கி பாந்தி உச்சல் ரஹாதா. அது அதன் மனதில் அதனது கடமை உணர்வு அதை தட்டி எழுப்பிக் கொண்டே இருந்தது. அதனுடைய கடமை என்ன? எஜமானனுக்கு பாதுகாவலாக வருதல், வயலை பாதுகாத்தல். எனவே அந்த கடமை உணர்வு அதை விரட்டி கொண்டிருந்தது. கர்த்தவ்ய உஸ்கே ஹிருதயமே அர்மான், அர்மான் என்றால் ஒரு ஆசை, இதை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற ஆர்வம், ஆசை, ஒரு ஆசையைப் போல உச்சல் ரஹாத்தா துள்ளி கொண்டிருந்தது. அதனுடைய கடமையே அதுக்கு ஆசையாக இருந்தது என்பது பொருள்.